கூட்டணி சர்க்கார் அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தாலும் அவர்கள் மிகவும் விரக்தியோடும் அநாகரிகமாகவும் சபை சட்ட திட்டங்களுக்கு எதிர்ப்பாகவும் நடந்து கொள்கின்றார்கள். குறிப்பாக நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் வரம்பு மீறி பேசுகின்றார்கள். நேற்றைக்கு கூட அந்த தாக்கூர், அனுராக் தாக்கூர் என்ற உறுப்பினர் ராகுல் காந்தியை பார்த்து தனது ஜாதியே என்னவென்று தெரியாத நீங்கள் இடஒதுக்கீடு, ஜாதி வழி கணக்கெடுப்பு என்று பட்டு பற்று என்பதை பற்றியெல்லாம் பேசுவது சரியில்லை என்று கேலி செய்கின்ற நிலையில் அநாகரிகமாக பேசுகின்றார். இதைவிட மிகவும் மட்டமான வேலை என்னவென்று சொன்னால், நாட்டின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் இந்த மட்டமான மோசமான பேச்சினை அங்கீகரித்து எல்லோரும் இப்படி பேச வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். நாட்டிலே கலவரத்தை ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதம அமைச்சரை தூண்டி விடுவது போல் பேசினால் அது என்ன நியாயம்? ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆனால் இதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் மிக பெருந்தன்மையோடு, நீங்கள் என்னை எவ்வளவு கீழே இறங்கி அவமானப்படுத்தினாலும் என்னுடைய குரல் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும், இந்த மக்களுக்காக நான் எதையும் தியாகம் செய்ய இருக்கின்ற என்ற வகையில் மிகச் சிறப்பாக பதிலை தந்திருக்கின்றார். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஜனநாயக நடைமுறைகள் கடைபிடிக்கப்படுவதில்லை. பத்திரிகை சுதந்திரம் நாடாளுமன்றத்திலே பறிக்கப்பட்டிருக்கின்றது. பத்திரிகை நிருபர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களோ சந்தித்து பேசக்கூடிய நிலைமையெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்பு இருந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி என்று சொல்கின்றார்களே, அந்த காலத்திலிருந்து பாராளுமன்ற கட்டடத்திலே அதற்கு வசதி இருந்தது. இப்போது பத்திரிகையாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கவே கூடாது என்பதற்காக பத்திரிகையாளர்களை பாராளுமன்றத்திற்குள் வருவதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். ஜனநாயகத்தில் பேச்சு உரிமை, எழுத்து உரிமை போன்றவைதான் மிகவும் முக்கியம். ஒரு ஜனநாயக நாட்டில் பத்திரிகைக்காரர்களுக்கு சுதந்திரம் இருந்தால்தான் அது ஜனநாயக நாடாக மாறும்.
ஆனால் பத்திரிகைக்காரர்களுக்கு சுதந்திரம் இல்லை. அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை சந்திக்கவே கூடாது என்ற நிலையை நம்முடைய பிரதம அமைச்சர் எடுத்தார் என்று சொன்னால் ஜனநாயகத்திற்கு விரோதமானவர், சர்வாதிகாரியாக இருக்கின்றார் என்றுதான் அர்த்தம். எப்போதுமே உலகத்தில் சர்வாதிகாரிகள் நிலையாக இருந்ததில்லை. ஆகவே மோடியினுடைய சர்வாதிகார தன்மை என்பது நெடுநாளைக்கு நீடிக்காது. சர்வாதிகாரத்தை எதிர்த்து மக்கள் போராடி அது நான் வயலன்ஸ் ஆக வன்முறை இல்லாமல் இருந்தாலும் சரி அல்லது வன்முறையோடும் சரி அந்த சர்வாதிகாரிகளை வீழ்த்த வீழ்த்தியதுதான் வரலாறு. ஆகவே மோடி அவர்களையும் இந்திய மக்கள் ஒன்று சேர்ந்து திரண்டு அவரை கண்டிப்பாக அவரை ஆட்சியிலிருந்து ஆட்சியிலிருந்து அவரை துரத்துவார்கள். நாட்டின் ஜனநாயகத்தை மக்களே காக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது காந்தியின் வழியில் இருக்குமா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வழி இருக்குமா என்று என்னால் சொல்ல முடியாது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு புதிதாக இருக்கின்ற சட்டங்களை, ஆங்கிலத்தில் இருக்கின்ற சட்டங்களை இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் புதிதாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதிலே சிலவற்றை புதிதாக சேர்த்திருக்கின்றார். அந்த சட்ட சட்டத்தின்படி இங்கே அதிக அளவிலே குற்றவாளிகள் வருவதற்கு அதிலே சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த சட்டத்தை பொறுத்தவரையில் ஆங்கிலத்தில் இருந்த சட்டத்தை இப்போது இந்தியிலேயும் சமஸ்கிருதத்திலேயும் அவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். இது எதிர்த்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்கள் சாத்வீக முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நீதிபதிகளே இது போன்ற கருத்துக்களை சொல்லி சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்ட அந்த பிரிவுகளை எடுத்துவிட வேண்டும் என்று நாடு முழுவதும் போராடி கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே உடனடியாக அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்க வேண்டும். அதையும் அவர்கள் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றியது எப்படி ஏற்றினார்கள் என்று சொன்னால், எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களையும் வெளியேற்றிவிட்டு சபையிலே எதிர்கட்சி உறுப்பினர்கள் இல்லாத நேரத்தில் இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக இதை மாற்றப்பட வேண்டும். இதுதான் வழக்கறிஞர்கள் நீதிபதிகளுடைய கருத்து. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் வயநாடுகளிலே ஏற்க ஏற்பட்டிருக்கின்ற அந்த இயற்கை பேரிடரின் காரணமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், பல இருபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ள மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே உடனடியாக நிவாரணத்திற்கு நடவடிக்கை எடுக்காமல் அதற்கு ராகுல் காந்தி தான் காரணம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய மடத்தனம். ஆனால் பிஜேபி அப்படித்தான் சொல்லி இருக்கின்றது. குறிப்பாக அமித்ஷா அப்படித்தான் சொல்லி இருக்கின்றார். நாட்டிலே வெள்ளம் வருகின்றது, புயல் அடிக்கின்றது, அல்லது நிலச்சரிவு வருகின்றது, அல்லது எரிமலை வெடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு எப்படி ஒரு தலைவர் தான் காரணம் என்று சொல்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மோடி அவர்களை பொறுத்தவரையில் நான் சாதாரண மனிதன் அல்ல, கடவுளின் அவதாரம் என்று சொல்லக்கூடியவன். ஏன் இந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வருவதற்கு முன்பே தடுக்க முடியாதா என்று நான் கேட்க விரும்புகின்றேன். ஆகவே இவர்கள் வயநாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் தர வேண்டும். எப்படி தமிழக மக்களை வெள்ளக்க வெள்ள பெருக்கெடுத்த காலத்தில் நெல்லை நெல்லையிலும் தூத்துக்குடியிலும் சென்னையிலும் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்காமல் அவர்களுக்கு நிவாரணம் என்ற பெயரில் வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுத்து விட்டு ஏமாற்றி விட்டார்களோ, அதுபோல் வயநாட்டில் செய்யக்கூடாது. பிரதமர் அவர்கள் எங்கெங்கோ செல்கின்றார், எந்தெந்த வெளிநாடுகளுக்கோ செல்கின்றார். ஆனால் அவர் மணிப்பூருக்கு செல்லவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் கேரளாவுக்கு உடனடியாக சென்று அங்கே நிவாரணப் பணிகளை பார்வையிட வேண்டும். அதிக அளவிலே அந்த நிவாரணப் பணிகளிலே ஈடுபடுவதற்கும் செம்மைப்படுத்துவதற்கும் கேரள அரசாங்கத்திற்கு அவர்கள் அதிகபட்சமான தொகையை ஒதுக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.